உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீடியோவில் காட்டக்கூடிய இந்த செடி எந்த செடி என்று தெரிகிறதா? இது நமது வீடு கிராமங்களில் அனைத்து வீடுகளிலும் வளர்த்து வருகிறோம். ஆனால் இதன் மகத்துவம் பற்றி யாரும் தெரிவதில்லை. இதுதாங்க ஆடாதொடை, மிகச்சிறந்த மூலிகை செடிங்க. இந்த செடி செடியோட இலைகளுக்கு நெஞ்சுச்சளி, இருமல், தொண்டைச்சளி, முகச்சளி, தும்மல், தலைப்பாரம், தொண்டை கரகரப்பு ஆகிய அனைத்தையும் குணமாக்கும் தன்மை கொண்டதுங்க. இந்த இலையை ஆடு தின்னாது. இந்த செடியை வளர்க்கும் இடத்தில் கார்பன் டை ஆக்சைடினை உட்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுவதால் இதற்கு ஆயில் மூலிகை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த செடியின் இலைகளுக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய அல்லது நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அனைத்து சளிகளையும் அறுத்து வெளியேற்றக்கூடிய மகத்துவம் உண்டுன்னா நீங்கள் நம்புவீங்களா? வாங்க எப்படின்னு பார்ப்போம். இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு ஆடாதோட இலைகளை நன்றாக அலசி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டுக்குங்க. அதனுடன் மூன்று குறுமிளகு, ஒரு திப்பிலி துண்டு சேர்த்து கொதிக்க வையுங்கள். தண்ணி நூறு எம்எல் வற்றியவுடன் அப்படியே இறக்கி வச்சு ஆற வச்சு குடிக்கும் சூட்டில் இந்த தண்ணியில் நூறு எம்எல் பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். மூன்று வயதுக்கு மேலே உள்ள சிறு குழந்தைகளுக்கு ஒரு பத்து எம்எல் கொடுத்தாலே போதுங்க. ஆனால் இது குடிக்க போகும்போது தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்தும் குடிக்கலாம், இல்லை இது அப்படியே குடிக்கலாம். இந்த கஷாயத்தை ஒரு ஐந்து நாள் செய்து பாருங்கள். அவ்வளவு நெஞ்சுச்சளியும் அடுத்து வெளியேறிவிட்டோம். அதோடு இருமல், சளி, உடல் வலி எல்லாமே பறந்தோடிவிடும். இதை சாதாரணமாக நினச்சி விடாதீங்க. மறந்து விட்டீங்களா? நம்ம கொரோனா காலத்தில் அதிகமாக பயன்படுத்திய கஷாயத்தில் இதுவும் ஒன்று. பயன்படுத்துங்கள், பயன்பெறுங்கள். நன்றி. நுரையீரலில் உள்ள அனைத்து சளிகளையும் வெளியேற்றி பயன்படுத்த வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.